வேறே வந்துருன நான் கேட்டீங்க போட்டீங்க போட்டீங்க வரைக்கும் வந்து பாடலாம்

நாங்கள் ஆயோம் வைப்பேருந்து கேட்டேன் இல்லை முறையா இருக்க எங்கேயும் அந்த பிரச்சனையும் கிடையாது தினமும் வந்து ஏழு வராங்க வாரத்துக்கு ஒரு முறை வந்து வராது ஆக கலைப்படி வந்து நேர்ந்தேன் இல்ல நூறு வராங்க அதனால நீண்டாட்ட மக்களுக்கு நூலகத்தை பயன்படுத்துவார்கள் அதை போன்று அதே நேரத்தில் வந்து வாசகர்கள் பதிமூன்று லட்சத்தி ஐந்து தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு பேர் இந்த நூலகத்தை பயன்படுத்த சராசரி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபது பேர் சராசரி நூலகத்தை பயன்படுத்த நூலகத்தில் வந்து ஐநூற்றி ஐநூறு பேர் பார்வையாளர்களுடைய திறந்தவெளி என்ற அடிப்படையில் அரசின் சார்பாக ரெண்டு கோடியே இருபத்தி எட்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வந்து அட்மினிஸ்ட் கேன்சலுக்காக போயிருக்கிறது அளிக்கப்பட்டிருக்கிறது அது வந்தவுடனேயே ஒப்பந்தம் போடப்பட்டு அந்த திறந்தவெளி அரங்கமும் அமைப்பது என்று அரசின் சார்பாக இந்த வெளியிலேருந்து வந்து புத்தகத்தில் இருந்து படிக்கிற பார்வையாளர்கள் அந்த இடம் போகல இருக்கிற இடம் ஏற்கனவே இருக்கிற இடம் போதில்லை அதனால் வந்த நேரத்தில் சில கோரிக்கை வைத்தார்கள் நம்முடைய மாண்புகள் உள் இந்த மதுரை அமைச்சர் மண்ணும் மூர்த்தி அவர்களும் முதலமைச்சர்கள் பார்வையாளர்கள் வந்து வந்து படித்து போகிற பார்வையாளர்களுடைய எண்ணிக்கையை கூடுதலாக கட்ட வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க பத்து லட்சத்தி பத்து கோடிய பதி லட்சம் மதிப்பெற்ற பதினோறாயிரத்தி நாற்பத்தி அறுபது சதவடிகள் ஏற கூடுதலாக இன்னும் இரநூறு பேர் ஒப்பந்த பணிகள் இருக்க வேண்டிய மூன்று தலங்கள் உள்ள ஒரு கூடுதல் கட்டிடத்தையும் கட்டுவதற்காக அது துறையின் சார்பாக நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம் முதலமைச்சருடைய அனுமதி அர்ஜு ஜேங்க ஒப்பந்தங்கள் போடப்பட்டு அந்த பணிகள் விரைவாக வேண்டியது பணிகளை முழு மனிதார்கள் பலவிட்டுக் கொண்டிருக்கிறோம் நாம் நின்று இங்கே பேசிக்கொண்டிருக்கிற இடம் என்று கோரிப்பாளையம் பற்றி நீண்ட நாட்களாக கோரிப்பாளையத்தில் முயம்பட்ட சாலை அமைக்க வேண்டும் என்று இந்த பகுதியுடைய மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க இந்த பகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய போ தளபதி அவர்கள் சட்டமன்றத்திலேயே சம்பந்தமாக அவர்கள் பேசினார்கள் உள்ளூர் அமைச்சர் மூர்த்தி அவர்களும் முதலமைச்சர் அழுத்தம் கொடுத்த அடிப்படையில் அதற்காக திட்ட மதிப்பீடு இந்த அரசு ஏற்பாடு செய்து இரண்டு நாள் கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் கோரிப்பாளையம் சம்பந்தப்பட்ட அந்த பா பால பணிகள் நூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய்க்கு நெடுஞ்சாலை சார்பாக திட்ட மதிப்பெடெல்லாம் தயாரிக்கிறக்கும் டெண்டர்கள்லாம் புறப்பட்டிருக்கும் முதலமைச்சர் அவர்களே இந்த பணியை வந்து தொடக்கி இருக்கிறார்கள் இது ஏற்கனவே அந்த ஒப்பந்தால் நான் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் டிசம்பர் எப்போது அதை முடித்தாக வேண்டும் என்று நான் கேட்டிருக்கிறேன் ஏறத்தாழ ஒரு இருபத்தி ஐந்து சதவீத பணிகள் தான் முடிவுத்திருக்கிறது மாத மாதம் தலைமை வந்து இங்கே நேரடியாக வந்து ஆய்வு செய்கிறார்கள் அதனால் வீட்டில் தான் இன்னும் கொஞ்சம் வேகமாக இது விரைந்து பணிகள் ஆற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் நானே இங்கே ஆய்வு நடத்துவதற்காக இருக்கிறேன் உதவி அப்பளோ மருத்துவமனை பாலம் அது நூற்றி ஏழு கோடி ரூபாயில் அந்த திட்டமதிப்பு தயாரித்து டெண்டர்லாம் கொடுக்கிறது அதே முதலமைச்சருடைய திருத்தலத்தால் தான் அந்த பணிகள் இருக்கிறார்கள் அது அடுத்த இருபத்தஞ்சில் ஆகஸ்டுக்குள்ளேயே அந்த பாலப்பணிகள் உருவாக்கலாம் ஏன்னா அதை பொறுத்தளவுக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத பணிகள் அங்கே நடந்திருக்கிறது இந்த பணிகள் இருபத்தி ஐந்து சதவீத பணிகள் தலைமை பொறியாக ஆய்வு செய்வது அல்லது செயலாவது ஆய்வு செய்வது அமைச்சரகம் நாங்கள் ஆய்வு செய்வது என்பது குறிப்பிட்ட கால அளவுகளிலேயே இந்த பாலங்களில் தான் கட்டி முடிக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் இதை பொறுத்த அளவுக்கு இரண்டு ஒப்பந்தார்களும் சிறப்பாக தரமாக நான் எதுகிற அளவுக்கு முயற்சி வருகிற அளவுக்கு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அதனால் வந்து அந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் முதலமைச்சர்களுக்கு இப்போ திணி செய்து சேதமடையக்கூடிய சூழ்நிலையாக இருக்கு அதனால மக்கள் அச்சத்தினர் தான் இந்த பாலத்தினுடைய உரிய தந்தை இருக்குது பெரும்பாலும் ஆற்றல் நிறைய கட்டக்கூடிய பாலங்கள்லாம் என்னங்களை நம்ம பார்த்துக்கிட்டாங்க உறுதியைத் தந்தை பொறுத்த அளவுக்கு அந்த சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை இங்கே ஆற்றுல கட்டுற பாலத்துக்கும் இங்கே வந்து மேல்மட்ட சாலை அடிக்கிறது ரெண்டு விஷயம் இதை வந்து பொறுத்தளவுக்கு என்னென்னா தாங்குகிற சக்தி அவ்வளோது இந்த மேலே போகிற காருகள் அல்லது பத்துகள் கணரை வாகனங்கள் போவது என்னவோ அந்த அடிப்படையில் வச்சு நீங்கள் ஆற்றுல கட்டுகிற பாலங்கள்லாம் எப்படின்னு சொன்னால் தண்ணியினுடைய போக்கு கனடி தண்ணி அந்த அளவுக்கு ஒரு வாங்கும் என்ற அடிப்படையில் தான் அது கட்டப்படுகிறது அதை பொதுவாக என்ன பண்ணுவோம் நீர்வ மேலாண்மை துறையில் இருக்கிற பொறியாளர்கள் இருக்கிற அங்கே தான் நாங்கள் கணக்குவோம் அவங்க வந்து இந்தந்த வருடத்தில் இந்தந்த ஆண்டில் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துலேயும் உள்ள கன்னடி தண்ணி இந்த இடத்த கடக்கும் சில நேரங்களில் நாம் உதாரணத்துக்கு ஒரு ஐம்பத்தி ரெண்டாயிரம் கன்னடிக்கே வந்து நாம் வந்து டிசைன் பண்ணி பாலம் கட்டுறோம் என்ற அடிப்படையில் பார்க்குற பொழுது நாம் எதிர்பாராத அளவுக்கு ரெண்டு லட்சம் கன்னடி தண்ணி ரெண்டே லட்சம் கன்னடி தண்ணி போகிற பொழுது அந்த பாலம் வந்து அது வந்து அல்லது ரெண்டு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் இரடி தண்ணி எப்போ வரும் என்ற அடிப்படையில் எல்லா பாலத்தின் ஏன் அப்படினா என்ன அறுக்கலாம் நாலுபங்க கூடுதலாகும் திட்டமதிப்பீடு செலவு என்பது நாலு தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம் பாலம் அடித்து கொண்டு தரம் இல்லை சொன்ன சில நேரங்களே இப்படி சில சே சீர்த்தங்கள் அப்போ நாம் என்னைக்காவது வந்து இது வந்து காதில் தண்ணி கொள்வது ரொம்ப அந்த மாதிரி சில நேரங்களுக்கு போன்ற சீர்த்தங்கள் ஏற்படும் போது நடக்கிறது தமிழ்நாட்டு மக்களும் இந்தியாவில் சுனாமி பெயர் ஒருவன யாராவது எதிர்பார்த்துமா இது வரைக்கும் வாழ்க்கையில் வாழ்க்கையில் யாருமே எதிர்பார்க்கணும் சுனாமியாக அதனால் எப்பவுமே சுனாமி அடிக்கணும்னு நம்ம

நேரம் இடைப்பட்ட கட்டணத்தில் எதிர் முகாம் என்ற நிலை கட்டினது கூட அவர் என்னிடம் நல்லா மாதிரி ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு தான் அவர் ஆனால் அவர் வந்து நான் அறுத்து அப்படி அழுத்து அதை விடுதல் வந்து அவர் வந்து அழுத்தம் கொடுத்து அதனால தான் அவரே ஒரு நல்ல ஒரு அரசியல் நல்ல தொலைநோக்கு பார்வை உள்ளவர் அரசியல் பற்றி நன்றி கொண்டு வந்தவர் அவருக்கு முக்கியமாக கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது அவர் பிரதமாக எனக்கு முடிவு எடுப்பது அந்த அரசியல் கட்சி அவசியம் அவர் தான் தெரிஞ்சு கிடையாது எந்த முடிவு எடுக்கலாமே அவங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து வந்து அழுத்தம் கொடுக்குறாருன்னு சொன்னால் நான் வந்து அவர்கிட்ட பழக எடுத்துக்கிறேன் ரெண்டாயிரத்தி ஒன்பது நான் பழகி கொண்டிருக்கிறேன் அதுக்கான ஆதரவத்தின கம்மி தான் கேட்க முடியும் நான் அவர் அழுத்தம் கொடுக்க வேண்டிய அவசியம் திராவிட முன்னேற்றத்துக்கு கிடையாது இறக்கும் கிடையாது அப்படி ஒரு சம்பவம் நடைபெறும் இடங்களில் வந்து மாற்றுப்படி செஞ்சாலும் மழை மாதிரி நடவடிக்கை நெடுஞ்சாலைத்துறை சம்பந்தப்பட்ட சாலைகள் இன்னொன்று மற்றொன்று பெரும்பான்மையாக இருந்த கார்பரேஷனை பொறுத்தவரைக்கும் அதிகமான சாலைகள் கார்பரேட் சாலையாக தான் இருக்கும் ஏன்னா குறுப்பு சாலைகள் தெருப்பகுதியில் இருக்கிறது வந்து தெருக்களுக்கு அந்த காப்பேன் நீண்ட நெடுஞ்சாலைகள் இருப்பது நெடுஞ்சாலைகள் இப்படித்தான் ரெண்டு வகையாக தான் தமிழ்நாட்டிலேயே பெய்களே எங்கே பெய்யும் பொதுவாக மழை பெஞ்சுன்னு சொன்னாலே இந்த தாருக்கும் மழை தண்ணிக்கும் ஆக நாம் ஆமாம் தாறு ஈரமாக இருக்கிற பொழுது அது நம்முடைய போக்குவரத்து போவதற்கு தானாக பேசி அதனால தான் அது எங்களுடைய டிபார்ட்மெண்ட்டுக்கு பேர் என்னன்னா கன்செஷன் அண்ட் பிஎம் டபிள் கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணணும் மெயின்டெனன்ஸும் வரணும் ஆனால் மெயின்டன்ஸ் இருந்தது கட்டாயம் இருக்குது ஏறத்தாழ அறுபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் சாலை தமிழ்நாட்டில் நெடுஞ்சாலைகள் அதனால் அந்த சாலைகளை மெயின்டன் பண்ணணும் அந்த மெயின்டெனன் தான் இதெல்லாம் மழை காலங்களில் இது போட்டு சாலைகள்லேருந்து பேருந்து பள்ள விழுந்து வந்து ஏற்கனவே தொடர்ந்து இருக்குது அதை நாங்கள் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம் அதனால் நேரடியாக உங்களை போன நண்பர்கள் தகவல் எங்களுக்கு நேரடியாக வரணும் மக்களுடைய தகவல் வரணுன்றதுக்காக தான் நம்ம சாலை என்கிற ஒரு ஆப்பை வந்து நாங்கள் வந்து அரசின் சார்பாக அறிவிக்கப்பட்டு அது இன்னை வரைக்கும் மெயின்டைன் பண்ணுறோம் அது யாராக இருந்தாலும் அந்த நம்ம சாலையில் வந்து பார்த்திங்கன்னாக்கா அது படத்தை எடுத்து இந்த தெருவில் நெடுஞ்சாலைத்துறை சம்மந்தப்பட்ட சாலை கொஞ்சம் பள்ளமாக இருக்கிறது இதில் பேர்ந்து போயிருக்கிறது வண்டி போகாத முறையில் இருக்கிறது எங்களுக்கு போடும்பொழுது அதை நாங்கள் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் சரி பண்ணி யார் எங்களுக்கு புகார் தெரிவித்தாங்களோ அவங்களுக்கு நாங்கள் சிவகை பண்ணுறோம் அது ஆரம்பித்த ஒரு பாட்டுக்கு வந்து நீங்கள் சொல்கிற புகார் என்பது குறைந்து விட்டது இன்னும் ரெண்டு ஒன்று எங்கேயாவது இருக்குமேனா என்னுடைய தகவலுக்கு நீங்கள் நம்ம சாலையில் போட்டிங்கன்னு சொன்னாக்கா கட்டாயம் நாங்கள் செய்வோம் பொதுவாக மழையை பெய்யா மழை வந்து எல்லா மாவட்டத்திலையும் பெய்திருக்கிற காரணத்தினால் அவைகள்லாம் வந்து காலையில் பெய்து இருக்கிறது அதில் வந்து தற்காலிகமாக வந்து இப்போ நேற்றைய தினம் வந்து நான் வந்து தென்காசியில் ஒரு ஆய்வு கூட்டத்தை மேற்கொண்டேன் அது வந்து திருநெல்வேலிய சர்க்கள் திருநெல்வேலி சர்க்கல் வந்து கன்னியாகுமரி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம் விருதுநகர் மாவட்டம் தென்காசி ஆக ஐந்து மாவட்டங்களை கொண்ட ஒரு சர்க்கிள் அது ஜனஜாலைக்குரிய பொருத்த வட்டம் ஏன்னா நேற்று ஆய்வு மேற்கொண்டேன் அங்கே எங்களுடைய பொறியாளர்கள் உதவி பொறியாளர்கள் கோட்ட பொறியாளர்கள் வந்து அந்த மாவட்டத்தில் எந்த இடத்துல டீச்சிங் அதாவது சாலை உடைப்பட்டிருக்கிறது என்ற கணக்கெல்லாம் சொன்னாங்க எங்கேயாவது போக்குவரத்து நின்று இருக்கிறதா என்று கேள்விதான் என்னுடைய கேள்வி அதில் எங்கேயுமே போக்குவரத்துல மழை காலங்களில் நெடுஞ்சாலை பொறுத்தவரை நாங்கள் முடிவு ஒன்று தற்காலிகமாக உடனே சீர் செய்து ஆரம்பிக்கிறது அதுக்கு அடுத்தபடியாக நிரந்தரமாக திட்டமதிப்பீடு தயார் செய்து முதலமைச்சருடைய கருத்துக்கு வந்து நிதித்துறையில் பணத்தை வாங்கி நிரந்தரமாக ரோடு போடுறது ரிஜிவாகியா இருக்குது இந்த மழை காலங்களில் நாங்கள் தற்காலிகமாக முதல்வர் முடிவெடுப்போம் அதுக்கு மேலே நிரந்தரமாக திட்டமதிப்பீடு தயார் செய்து முதலமைச்சர்